ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். காலக்ஷேபார்த்த பிரசித்தமாக ஸ்வரூப விரோதி என்பதிலே தான் அருகை என்பது பிரசித்தமான ஒரு வாக்கியம். இந்த தான் அருகை, சைத்தன்யம் அறுவது, விஷயாந்தரம் அறுவது, பற்றற்று இருப்பது அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன அர்த்தம் என்பதை பகுலாபரண தாசர் பிள்ளை ஒரு அழகான வாக்கியமாக நமக்கு காட்டுகின்றார். ஆறு விதமான விஷயங்கள் அற வேண்டும், அருக வேண்டும் அப்படின்னு சொல்றார். முதலிலே தான் அருகை, இரண்டாவது சைத்தன்யம் அருகை, மூன்றாவது சாராந்தரம் அருகை, நாலாவது வேர் அருகை, ஐந்தாவது வியாபாரம் அருகை, ஆறாவது விஷயாந்தரம் அருகை என்று இப்படி ஆறு விதமான விஷயங்கள் அருக வேண்டும் என்று காட்டுகின்றார். முதலிலே தான் அருகை. தான் அறுவது அப்படின்னு சொன்னா என்னது? எம்பெருமானை காட்டிலும் தான் வேறுபட்டவன் என்ற நினைவை இல்லாமல் இருப்பது. எம்பெருமானை காட்டிலும் தான் வேறுபட்டவன் அப்படிங்கிற நினைவு கூடாது. வேறு எப்படி நினைக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் பிரகாரியாகவும் தன்னை பிரகாரமாகவும் நினைக்க வேண்டும். அதாவது அவனை சரீரியாகவும் நாம் அவனுக்கு சரீரமாகவும் என்ற எண்ணத்தை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக எம்பெருமானுடைய சரீரத்திலே இருக்கக்கூடிய வஸ்துக்கள் தான் நாம் அப்படின்னு எண்ணம் கொள்ள வேண்டும். ஆக எம்பெருமானை காட்டிலும் தான் வேறுபட்டவன் என்கின்ற எண்ணம் கூடாது அப்படின்னு இங்கே சொல்றார். இதற்கு திருஷ்டாந்தங்கள் ஆழ்வாரினுடைய பாசுரங்களையே நாம் கொள்ளலாம். யானும் தானாய் ஒழிந்தேன் என்றும், யானும் நீதானே என்றும், யானே நீ என் உடைமையும் நீ என்றும், தானேயாகி நிறைந்து தானும் யானுமெல்லாம் தன்னுள்ளே கலந்து ஒழிந்தோம் என்று இருப்பதுன்னு இப்படி பல பாசுரங்கள் நாம் கொள்ளலாம். ஆக இதிலே தான் அறுவது அப்படிங்கிறது எம்பெருமானை காட்டிலும் தான் வேறுபட்டவன் கிடையாது என்பது இங்கே ஸ்பஷ்டமாக தெரிகின்றது. இரண்டாவது சைத்தன்யம் அருகை. சைத்தன்யம் அருகைனா தான் கர்த்தா என்கின்ற நினைவும் போக்தா என்ற நினைவும் நீங்க வேண்டுவது. அறுபது அப்படின்னு சொன்னாலே அருக வேண்டும்னு, அறுபது அப்படின்னு சொன்னாலே நீங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். அப்ப இங்க சைத்தன்யம் அப்படிங்கும் பொழுது தானே கர்த்தா என்றும் போக்தா என்கின்ற நினைவு அருக வேண்டும் என்று காட்டுகின்றார். இதற்கு பாசுரங்கள் செய்தலையெழு நாத்து போல் என்றும், திருமாலை பாசுரம் கடைத்தலையிலிருந்து வாழும் சோம்பர் போலும் என்றும், படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்றும், பூம்பட்டாம் புல்கும் மனையாம் திருமாருக்கு அரவு சென்னால் குடையாம் என்கின்ற பாசுரங்களை எல்லாம் நாம் கொள்ளலாம். ஆக சைத்தன்ய மருகை அப்படிங்கிறது தானே கர்த்தா, தானே போக்தா என்கின்ற நினைவு கூடாது. வேறு யார் கர்த்தா? எம்பெருமானே கர்த்தா, அவனே போக்யனானவன், போக்தாவானவன். நாம் அவனுக்கு பரதந்திர பூத்தர்கள், சேஷ பூத்தர்கள் என்கின்ற நினைவே கொள்ள வேண்டும். அதுவே இந்த ஜீவாத்ம ஸ்வரூபத்திற்கு ஏற்றது என்கின்ற நினைவு கொள்ள வேண்டும். அது தவிர மற்ற நினைவுகளை நீங்க வேண்டும்னு சைத்தன்யம் அருகைன்னு இரண்டாவது சொல்லி, மூன்றாவது சாராந்தரம் அருகை. எம்பெருமானுடைய முகமலர்த்தி தவிர வேறு ஒரு சாரம் உண்டு என்கின்ற நினைவையும் நீக்க வேண்டும். வேறு ஒரு சாரம், சாரம்னாலே நாம் கொள்ள வேண்டியது, அடைய வேண்டியது. எதற்காக அப்படின்னு சொன்னால் எம்பெருமானுடைய முகமலர்த்திக்காக. அதுவே சாரமானது தவிர மற்றொரு சாரம் என்பது கிடையாது. அதற்கு பாசுரங்கள் அகமன்னம் அகமன்னம் என்ன வேத வாக்கியங்களும், உண்டிட்டாய் இனி உண்டு ஒழியாய் என்றும், மேலும் திருவாய்மொழியிலே உருவமும் ஆருயிரும் உடனே உண்டான் என்று இப்படி பல பாசுரங்கள் நாம் கொள்ளலாம். அதற்கு மேலே மேலே நெஞ்சும் உயிரும் அவை உண்டோ தானே யாகி நிறைந்தான் என்றும் தான் என்னை முத்தப் பருகினான் ஆழ்வாருடைய பாசுரங்கள் பலவற்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி எம்பெருமானுடைய முகமலர்த்தியே சாரம் என்று நினைப்பது, அதுவே சாராந்தரம் அருகை, மற்ற நினைவை எல்லாம் நீக்க வேண்டும் என்று மூன்றாவதும், நாலாவது வேர் அருகை. வேர் அருகைன்னு சொன்னால் எம்பெருமானோடு சம்பந்தம் இல்லாதவன் தான் அப்படிங்கிற நினைவு நீங்க வேண்டும். எப்பொழுதும் எம்பெருமானோடு சம்பந்தம் உடையவர்கள் தானே நாம், எம்பெருமானோடு சம்பந்தம் இல்லாதவன் என்கின்ற நினைவு நீங்க வேண்டும். அது எப்படின்னா, அதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் மிக அழகா காட்டுறார். ஒரு மண் கலந்த ஒரு நீர், அத ஒரு பாத்திரத்திலே எடுத்துக்கொண்டு ஒரு தேத்தாங்கொட்டையை போட்டு அந்த நீரை தெளிவுபடுத்துகின்றோம். ஒரு பாத்திரம், அதுல மண் கலந்த நீர் இருக்கு. அந்த மண் கலந்த நீரை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி தேத்தாங்கட்டை கொட்டையை அதுல போடுறோம். தேத்தாங்கொட்டை என்பது நீரை தெளிவுபடுத்துவதற்கு உபயோகிப்பது, பல பேருக்கு இது தெரிந்திருக்கும். அதை போட்டு தெளிவுபடுத்தினால் மண் கீழே படிந்து நீர் தெளிந்த நீர் மேலே நிற்கும். அதுபோலத்தான் சரீரத்தில் இருக்கையாலே அஜ்ஞானத்தோடு கலந்திருக்கக்கூடிய இந்த ஆத்மாவை தெளிவுபடுத்த வேண்டும். அந்த அஜ்ஞானத்தின் அஜ்ஞானம் என்கின்ற மண் அதிலிருந்து தெளிவாக இந்த ஆத்மாவை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, ஆச்சாரியன் என்கின்ற பேர் உபகாரி திருமந்திரம் என்கின்ற தேத்தாங்கொட்டையோடை தெளிவுபடுத்தினால் அந்த அஜ்ஞானம் வெளிப்படாமல் சாய்ந்து ஞானமானது வெளிப்படும்படியாக மேலே தோன்றும். எப்படி தெளிந்த நீர் மேலே வருகின்றதோ அதுபோல ஆச்சாரியன் என்கின்ற பேர் உபகாரியானவர் திருமந்திரம் என்கின்ற தேத்தாங்கொட்டையை போட்டு இந்த ஆத்மாவை சுத்தப்படுத்தி தெளிவுபடுத்துகின்றார். அதனாலே அஜ்ஞானம்ங்கிறது கீழே படிந்து விடுகின்றது, மண் போலே வெளிப்படாமல் ஞானம் என்பது மேலோங்கி இருக்கின்றது. மேலும் திருஷ்டாந்தத்திலே தெளிந்த ஜலத்தை மற்றொரு பாத்திரத்திலே மாற்றும் சேர்க்கும் பொழுது மாற்றும் பொழுது அது வரைக்கும் கைப்பட்ட போதெல்லாம் நாம் கையை சுத்தம் செய்துவோம், நீர் கலங்கி கொண்டே இருக்கும். இப்போ அந்த பாத்திரத்தில் தெளிந்த நீரை கீழே மண் இருக்கு, அதை வேறொரு பாத்திரத்துல மாற்றும் வரைக்கும் நீரை விடும் வரைக்கும் கைப்பட்ட போதெல்லாம் இந்த நீரானது என்ன செய்யும், கலங்கி கொண்டுதான் இருக்கும். அதுபோலத்தான் இந்த திருமந்திர உபதேசம் பெற்றவனானவன், ஆச்சாரியனிடத்திலிருந்து திருமந்திர உபதேசம் பெற்றவனானவன் உபதேசம் பெறாதவர்களோடு சேர்ந்திருந்தான்னா கலங்கியே இருப்பான், மறுபடியும் அஞ்ஞானம் என்கின்றது இவனுக்கு மேலோங்கும். அதனாலே அதற்கு அஞ்சி அவர்களோடு சேராமல் இருப்பதே உச்சிதம் என்பதை காட்டுகின்றார். அதை இங்கே சொல்றார். திருஷ்டாந்தத்தில் தெளிந்த ஜலத்தை மற்றொரு பாத்திரத்திலே சேர்க்கும் வரையில் கைப்பட்ட போதெல்லாம் நீர் கலங்குவது போலே நீர் கலங்கிக் கொண்டே இருக்கும். அதுபோல இந்த திருமந்திர உபதேசம் பெற்றவனும் அது பெறாதவர்களோடு சேர்ந்தால் கலங்கி விடுவான் என்று அஞ்சி பயப்பட்டு என்ன செய்ய வேண்டும், கலங்காமல் அது பெறாதவர்களோடு கலங்கி விடுவான் என்கின்ற அச்சமானது அவனுக்கு எப்பொழுதும் இருக்கும். அதனாலே கலங்காமல் பாதுகாக்கக்கூடிய திருமாந்திர அர்த்த நிஷ்டன் ஒருவனுடைய கண் பார்வையிலே இவன் வாழ்வது உச்சிதமானது. கலங்காமையா இருக்க வேண்டும், எப்பொழுதும் இந்த அஜ்ஞானமானது வெளிப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் திருமந்திர அர்த்த நிஷ்டன் ஒருவனுடைய கண் பார்வையிலேயே இவன் இருப்பது உச்சிதமானது அப்படின்னு சொல்றார். அதற்கு அதுதான் வேர் அருகை அப்படின்னு காட்டுறார். ஆக நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னையன்றி இல்லை என்றும் வாழ்க்கை வார்த்தையாலே உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்கின்ற திருப்பாவை பாசுரத்தின் வாக்கியத்தின் மூலமாகவும் இந்த வேர் அருகை அப்படின்னுங்கிறது ஸ்பஷ்டமாக காட்டுகின்றார். எம்பெருமானோடு சம்பந்தம் இல்லாதவன் நான் அப்படிங்கிற நினைவு நீங்க வேண்டியது. அதற்கு மேலே ஐந்தாவது வியாபாரம் அருகை. தன் பேத்துக்காக தான் முயல்வது, அதாவது ஸ்வான் முயற்சி, ஸ்வா ஸ்வயத்ன முயற்சின்னு எல்லாம் சொல்றோம். பேரு பெறுவதற்கு எம்பெருமானே நமக்கு வந்து கை கொள்ள வேண்டும், நம்மை அவனே அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தவிர தானே முயற்சிப்பது அப்படிங்கிறது அருக வேண்டும். வியாபாரம் அருகை என்றும், ஆறாவது விஷயாந்தரம் அருகை. எம்பெருமானுடைய முலர் மலர்த்தியே சாரம்னு பார்த்தோம்.
மூன்றாவது எம்பெருமானுடைய முகமலர்த்தியே சாராந்தரம்ங்கிறத சொன்னார். இப்ப விஷயாந்தரம் இல்ல, எம்பெருமானுடைய முகமலர்த்தியேயான அனுபவ கைங்கரியங்களை தவிர மற்ற விஷயங்களிலே ருச்சி அப்படிங்கிறது நீங்க பெருகை. எம்பெருமானுடைய முகமலர்த்திக்காக செய்ய வேண்டிய காரியங்கள், பகவத் அனுபவ காரியங்கள், பாகவத அனுபவ காரியங்களிலேயே ருச்சி ஏற்படும் படிக்கு இருப்பதே ஒழிய மற்ற விஷயங்களிலே ருச்சிங்கிறது நீங்க வேண்டும், அற்று இருக்க வேண்டும். இப்போ ருச்சி தன்னையும் நீயே உண்டாக்க வேண்டும், உன்னிடத்துல ருச்சி தன்னையும் உண்டாக்கு அப்படின்னு பெரிய சீயர் எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திப்பது போல நாமும் ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானும் பிராட்டியினிடத்திலே பிரார்த்திப்பதுதான் இங்கே உச்சிதமானது அப்படிங்கிறதையும் நாம் பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக விஷயாந்தரம் அருகை மற்ற விஷயங்களிலே பகவத் கைங்கரிய பாகவத கைங்கரிய அதுவும் எம்பெருமானுடைய முகமலர்த்திக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் என்பதிலே ருச்சி ஏற்பட வேண்டுமே ஒழிய மற்ற விஷயங்களிலே ருச்சி என்பது அற்று இருக்க வேண்டும் என்று ஆறாவதும் சொல்றார். ஆக முதல்ல தான் அருகை, சைத்தன்யம் அருகை, சாராந்தரம் அருகை, வேர் அருகை, வியாபாரம் அருகை, விஷயாந்தரம் அருகை அப்படின்னு இங்கே வகுளாபரணதாசர் பிள்ளை மிக அழகாக இந்த ஆத்மஸ்வரூபத்திற்கு வேண்டியதான வாக்கியங்களை நமக்கு இங்கே காட்டி கொடுக்கிறார். ஆச்சாரியனுடைய திருவடிகளை பத்தி கொண்டு திருமந்திர உபதேச தேத்தாங்கொட்டை என்கின்ற திருமந்திர உபதேசத்தை பெற்றுக்கொண்டு திருமந்திர அர்த்த நிஷ்டன் ஒருவனுடைய கண் பார்வையிலே எப்பொழுதும் நாமும் இருக்க ஆச்சாரியனை நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.